வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரையிலுமான குரோதிய ஆண்டு முழு ராசி பலன். இந்த தனுசு ராசிக்காரங்கனாலே மூலம், பூராடம், உத்திராடம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களும் சேர்ந்தது தான் தனுசு ராசிக்காரங்கள். இதில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவே நல்ல மகிழ்ச்சிகரமான ஒரு இடம். பூர்வீக புண்ணியஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள் பல, நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பணப்புழக்கம் உங்கள் கையில் வந்து சேரும். பழைய கடன்கள் எல்லாம் நீங்கள் கட்டிட்டு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நிம்மதியாக ஈஸி சேரில் உக்காந்துட்டு ஜம்முன்னு உக்காந்துட்டு இருக்கிற ஒரு காலம்தான் இந்த குரு அஞ்சாம் இடத்துலேருந்து கொடுக்கக்கூடிய அந்த பலன்கள் எல்லாம். ரொம்ப வருஷமாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கிற அந்த தம்பதிகள் எல்லாம் இந்த நேரத்தில் கட்டாயமாக ஒன்று சேர்ந்துருவீங்க. உங்களுக்கு ரொம்ப வருஷமாக தீர்க்க முடியாத அந்த சொத்து பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த அந்த சொத்து பிரச்சனைகள் எல்லாம் க சரியாயிட்டு கோர்ட்டில் ஏதாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்கள் பக்கம் தீர்ப்பு சாதகமாக வந்து உங்கள் கைக்கு பத்திரம் வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். ரொம்ப அதே போல் ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்ற நினச்சிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். எதிரிகள் கிட்ட இருந்து கண்டிப்பாக உங்களை பாதுகாக்கிறதுக்கான அத்தனை வழிகளும் நீங்கள் செஞ்சுடுவீங்க. எதிரிகள் தொல்லையே இருக்காது, மருத்துவ செலவுகள் எதுவும் இருக்காது, எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தான் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அந்த சஞ்சாரம் நகர்ற அந்த காலம் இருக்கு இல்லையா, அப்போது குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு நகர்ந்துடுறாரு உங்கள் ராசியிலிருந்து. இது ரோக ருணஸ்தானம் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் வாங்கக்கூடிய ஒரு நேரம் அமையும். நீங்கள் என்னதான் பழைய விஷயத்தை, பழைய பண வசூல், பாக்கிகள், கடன் எல்லாம் அடைச்சி இருந்தாலும் புதிய கடன் வாங்கிறதுக்கான ஒரு நேரம் இது அமையும். நீங்கள் அது சுப செலவுகளாகவும் இருக்கலாம், இல்லைன்னா தேவையற்ற செலவுகளாகவும் இருக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செலவுன்னு சொல்லும்போது உங்களுடைய தந்தையார் வழியிலேயோ அல்லது தந்தையாருக்கோ மருத்துவ செலவுகள் நேரலாம். நாற்பது வயசு தாண்டி இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் போய் சுகருக்கான டெஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த டைமில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் கேட்கலாம், நாற்பது வயசுக்கு மேலே ஆனால் தானாகவே தான் வருமே, இது என்ன புதுசாக சொல்கிறதுன்ட்டு. இது எஸ்பெஷலி குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கிற ஒரு காரணம் வந்து இந்த ருண ரோகஸ்தானம் அப்படின்னு சொல் சத்ருஸ்தானம் சொல்கிற ஒரு நேரத்தில் இந்த சர்க்கரை நோய் அல்லது பிபி போன்ற விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்கார். இது கண்டிப்பாக நல்ல இடம் இல்லை. ஆனாலும் உங்களுக்கு கூட்டு வியாபாரத்தில் தான் நஷ்டம் ஏற்படும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதில் லாபம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய அக்கம் பக்கத்தினரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பேசும்போது கவனமாக பேசுங்க.
பொருளாதாரத்திலையும் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக தான் இருக்கும். அடுத்ததாக ராகு பகவான் நாலாம் இடத்துலையும் கேது பகவான் பத்தாம் இடத்துலையும் இருக்கிறது. ரெண்டுமே அவ்வளோவா நல்ல இடம் இல்லை. ஒரு சிலருக்கு, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. சொத்து விஷயங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியாகவே இருக்கும். முன்னாடியே நான் குரு பகவானுடைய பலன் சொல்கிறச்சே சொல்லியிருந்தேன், சொத்து விஷயங்கள்லாம் கைக்கூடி வரும்ட்டு. அதெல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்தில் நடந்த பிறகு மே மாதத்தில் குரு அந்த ஆறாம் வீட்டுக்கு வரும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லது நடக்கும், ஒரு பாதகமான விஷயங்களும் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். இந்த ராகு பகவானுடைய இந்த நாலாம் இடம் காரணமாக அந்த வந்த சொத்தை நீங்கள் விரயமாகறதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் கொடுக்காம அதை ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. அதிகமாக சண்டை சச்சரவு அந்த போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களும் பிறர் செய்த வேலைக்காக உங்கள் மேலே பழி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல இடம் இல்லை. ஏன்னா இது ஜீவனஸ்தான இடம் சொல்லுவாங்க. உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் செஞ்சிட்ருக்கிற வேலை சற்று கஷ்டமாக இருக்கலாம், வலுவாக நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இதன் காரணமாக மன உளைச்சலுக்கு நீங்கள் போகலாம். அதனால் அப்பப்போ பிரேக் எடுத்துகிட்டு கரெக்டாக எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாத மாதிரி வேலை செய்யுங்க. உங்கள் செய்கிற வேலையை திறம்பட செய்யுங்க. கொஞ்சம் நேரமானாலும் பரவாயில்ல, கட்டாயமாக நீங்கள் செய்கிற வேலைக்கான ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்கள் முடிஞ்சால் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையார் தரிசனம் கண்டு நல்லா தன தானங்கள் செய்து வர நன்மை பிறக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.